இந்த வாயிலிருந்து வந்த வார்த்தை எத்தனை பேருக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சு. இந்த ஊழியத்தின் மூலமா எத்தனை பேர் பலப்பட்டாங்க. ஆனா தரிசனத்தின் மேல ஒரு புயல் வீசும் பொழுது அத்தனையும் மறந்து போகும். என் ஆண்டவர் செய்த அனைத்து நன்மைகளும் கல்வாரி பாதையில எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க?
மறந்துட்டாங்க.
இதான் புயலினுடைய கோரமுகம்.
எஸ்.
சோதனை ஒரு பக்கம் தாங்கிக் கொள்ள முடியாத துக்கத்தை நமக்கு தந்தாலும், சோதனையின் முடிவுல தாங்கிக் கொள்ள முடியாத சந்தோஷத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார்.
ஆமென்.
தாங்கிக் கொள்ள முடியாத துக்கத்தோட தான் யோபுடைய புஸ்தகம் ஆரம்பிச்சிச்சு. ஆனா தாங்கிக் கொள்ள முடியாத சந்தோஷத்தோட கர்த்தர் அதை நிறைவு செய்தார்.
ஆமென்.
புயலின் நடுவுல தாங்கிக் கொள்ள முடியாத சந்தோஷம், தாங்கிக் கொள்ள முடியாத வலியை ஃபேஸ் பண்ண ஆண்டவர் உதவி, வலியை ஃபேஸ் பண்ண அலோ பண்ணாரு.
எஸ்.
ஆனா புயலினுடைய முடிவுல தாங்கிக் கொள்ள முடியாத சந்தோஷத்தினால உன்னை ஆசீர்வதிப்பாரு.
எஸ்.
ஐயோ, இந்த ஆசீர்வாதத்தை, இந்த சந்தோஷத்தை என்னால தாங்கிக் கொள்ள முடியலன்னு சொல்லி அவர் முன்னாடி நிக்கக்கூடிய தருணம் வரும்.
நிறைவான மகிழ்ச்சி நீரே, நித்திய பேரின்பமே, ஆராதனை உமக்கே,
ஆராதனை உமக்கே,
நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை.
ஆராதனை, ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை. நம்ம காரியத்தை எப்படி சமநிலைப்படுத்துறதுங்கிறது என் ஆண்டவருக்கு தெரியும்.
தெரியும்.
அல்லேலூயா. உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
சந்தோஷமா மாறும்,
உன் அழுகை களிப்பான நீரூற்றாய் மாறும்.
மாறும்.
புயலின் நடுவுல கண்ணீரை பார்த்த, புயலின் முடிவுல தண்ணீரை பார்ப்ப. திருமண பக்கமெல்லாம் மேல இருந்து மழை கொட்டுது, கீழ இருந்து ஊற்று கொப்பளிக்குது. அல்லேலூயா. மேலையும் கீழையும் ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
புயலின் நடுவுல நீ கண்டது எல்லாம் கனவீனம். ஆனா புயலின் முடிவுல நீ காணப்போவது எல்லாம் கனம், மேன்மை, மகிமை, புகழ்ச்சி.
கனம், எஸ். புகழ்ச்சி.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ரெட்டை உடுத்திக்கிட்டு ஆராதிக்கிற ரெட்டிப்பான நன்மையால நான் அலங்கரிப்பேன்.
ஆமென். ஹல்லேலூயா.
ரெட்டை உடுத்தி ஆராதிக்கிற உன்னை ரெட்டிப்பான நன்மைகளால நான் அலங்கரிப்பேன்.
ஆராதனை கே.
ஆராதி.